NALLAI QUEEN VLOG'S. Thinai idli எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போமா? ரெண்டு கப்பு தினை அரிசி எடுத்துக்கோங்க, ஒரு கப்பு சாப்பாட்டு அரிசி எடுத்துக்கோங்க. ரெண்டுமே சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு சல்லடை வச்சு ஃபில்டர் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்னா தினை அரிசி வந்து ரொம்ப குட்டியாக இருக்கிறனால தண்ணியோட போயிடும். அதனால தான் ரெண்டு மூணு தடவை நல்லா அலசிக்கோங்க. தினையில் வந்து நிறைய அழுக்கு இருக்கும். நல்லா அலசி எடுத்து அதை ஊற வச்சு வச்சுருங்க. அடுத்து வந்து ஒரு கப்பு உளுந்து எடுத்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கோங்க. ரெண்டையுமே நல்லா அலசிட்டு அரிசி உளுந்து எல்லாத்தையுமே ஒரு ஆறு மணி நேரம் தண்ணி ஊற்றி ஊற வச்சு வச்சுருங்க, ஊறட்டும். அடுத்து வந்து ஊறினதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு உளுந்தை வந்து நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கோங்க. அதே ஜாரில் அரிசியும் சேர்த்து கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு உளுந்து மாவில் சேர்த்து நல்லா உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு கரைச்சி புளிக்க வச்சுருங்க. காலையில் பார்த்தீங்கன்னா சூப்பராக புளிச்சிருக்கும். நல்லா பெரிய பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கோங்க. எனக்கு வந்து பொங்கி சிந்திருச்சு, நான் வீடியோக்காக அதை காட்டலை. அதனால் பெரிய பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கோங்க. அவ்வளோதான், இட்லி மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இட்லி பானையில் ஊற்றி வேக வச்சு எடுத்தோம்னா பஞ்சு மாதிரி சாஃப்டான thinai idli வந்து ரெடியாக இருக்கும். தோசை, அப்பம், குழி பணியாரம் எல்லாமே இதை செய்யலாம். எப் எப்பயும் ஒரே அரிசியில் இட்லி செஞ்சு போகிற அடிக்காமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்து எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஹெல்த்தியானது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.